السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருக்கக்கூடிய அனைத்து நல்ல மனங்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிற மக்களுக்கு நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவன் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களே, இன்றைய நாள் பராத்துடைய நாள். கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு இந்த நாளில் ஷாபானுடைய 15வது இரவுடைய மகரிபிலேயே அல்லாஹ் முதல் வானத்திற்கு வந்து அடியார்களை பார்த்து கேட்கிறான், அடியார்களே, பாவம் செய்திருந்தால் என்னிடத்தில் பாவ மன்னிப்பு கேளுங்கள், உங்கள் பாவங்களை நான் மன்னிக்கிறேன் என்று சொல்லுகிறான். யாருக்காவது ரிஸ்குகள் கோளாறு இருக்கிறதா, ரிஸ்க் தேவைப்படுகிறதா, கேளுங்கள், ரிஸ்கை நான் தருகிறேன். ஏனென்று சொன்னால் நான் தான் ரிஸ்க் வழங்கக்கூடியவனாக இருக்கிறேன், கேளுங்கள் தருகிறேன் என்று சொல்லுகிறான். யாராவது நோய் நொடியால் பாதிக்கப்பட்டவர் உண்டா? நோயை போக்கக்கூடிய ஆற்றல் என்னிடத்திலேயே இருக்கிறது, எனவே என்னிடத்தில் கேளுங்கள், நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை தருகிறேன் என்று கேட்கிறான். இப்படியே கதா வக்கதா கேட்டுக்கொண்டே இருக்கிறான். எதுவரைக்கும் என்று சொன்னால் அடுத்த நாள் ஃபஜ்ர் உதயமாகும் வரைக்கும் அல்லாஹ் கேட்டுக்கொண்டிருக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதால் உலகெங்கிலும் வாழக்கூடிய எல்லா முஸ்லிம்களும் சிலரை தவிர கொள்கையில் உறுதிப்பாடு இல்லாத, இன்னும் சொல்ல போனால் மார்க்கத்தை அறியாத, யார் சொன்னாலும் பின்பற்றக்கூடிய சுய நினைவை இழந்த சிலரை தவிர எல்லா மக்களும் இன்றைக்கு அந்த நாளை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பதில் இந்த மாற்று கருத்தும் அல்ல. எனவே இதுபோல நல்ல நாட்களை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் முதல் வானத்துக்கு வருகிறான் என்று சொன்னால் இந்த இரவில் மட்டும்தான் வருகிறானா அல்லது வேறு இரவிலும் வருகிறானா என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபூ மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள். அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு ஹஜ்ஜு பெருநாளுடைய அரஃபாவுடைய தினத்தில் அல்லாஹ் முதல் வானத்துக்கு வருகிறான். அடியார்களை பார்த்து கேட்கிறான், அடியார்களே, பாவ மன்னிப்பு தேர்வு உண்டா, கேளுங்கள், நான் பாவத்தை மன்னிக்கிறேன் என்று சொல்லி அரஃபா மைதானத்தில் வந்து கேட்கிறான் என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றார். அது மட்டுமல்ல, அந்த அரஃபாவுடைய தினம் என்பது ஒரு மனிதர் ஹஜ் செய்யக்கூடிய செயல்பாடுகளில் அந்த அரஃபாவுடைய மைதானத்தில் தங்குவது என்பது கட்டாயத்திலும் கட்டாயம். அந்த அரஃபாவுடைய மைதானத்தில் தங்கவில்லை என்று சொன்னால் அவர் எத்தனை லட்சங்கள் கொட்டினாலும் எத்தனை நாட்கள் வணக்கம் புரிந்தாலும் ஹஜ் செய்ததாக கருதப்படாது என்கிற அளவிற்கு மார்க்கம் சொல்லித் தருகிறது. எனவே அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அந்த அரஃபாவுடைய தினத்திலும் முதல் வானத்துக்கு வருகிறான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க. அது மட்டுமல்ல, மேலும் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு ஒவ்வொரு நாளும் முதல் வானத்துக்கு வருகிறார். எந்த நேரத்தில் என்று சொன்னால், இரவின் கடைசி பகுதியில், அதாவது தஹஜ்ஜுடைய நேரத்தில் முதல் வானத்துக்கு வந்து உங்களுக்கு யாருக்காவது பாவ மன்னிப்பு வேண்டுமா, கேளுங்கள் தருகிறேன் என்று சொல்லி அல்லாஹ் முதல் வானத்துக்கு வருகிறான் என்று சொன்னால், இப்படி முதல் வானத்துக்கு இறைவன் வருகிறான் என்கிற நிகழ்வு தினம்தோறும் இரவினுடைய கடைசி பகுதியிலும் சில நாட்களுடைய முழு பகுதியிலும் வருகிறான். ஷாபானுடைய மாதத்தில் மகரிபிலே வரலாம் அப்படின்னு சொல்லி ஹதீஸ்ல வருது. அரப்பாவுடைய தினத்தில், அரப்பாவுடைய தினம் என்பது பகலில், அங்கும் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு முதல் வானத்துக்கு வருகிறான். இப்படி அல்லாஹ் முதல் வானத்துக்கு வருகிறான். எப்படி வருகிறான் என்று கேட்டால், அவன் எப்படி வர வேண்டுமோ அவன் அப்படி வருவானே தவிர, அவன் இப்படித்தான் வருவான், இப்படி வந்தால் அவன் எப்படி இருப்பான் என்றெல்லாம் கேட்பது நமக்கு சால சிறந்தது அல்ல என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே அருமையான மக்களே, இப்படி இறைவன் முதல் வானத்துக்கு வந்து அவனாகவே பாவ மன்னிப்பு வேண்டுமா என்று கேட்கிறான் என்று சொன்னால், அந்த நாளை நாம் பயன்படுத்தவில்லை என்று சொன்னால் நாம் துரதிருஷ்டவாதிதான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே அருமையான மக்களே, அந்த ஷாபானுடைய மாதத்தில் நாம் இரவில் வணங்குவோம். பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, இரவில் வணங்குங்கள், பகலில் நோன்பு வைங்க அப்படின்னா. இப்போ நோன்பு பார்த்தீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நைட்டு நம்ம என்ன செய்யணும், வைக்கணும். விடிஞ்சா வெள்ளிக்கிழமை. இப்போ நாம் ஒரு செய்தியை கேள்விப்பட்டிருப்போம். என்ன அப்படின்னா, வெள்ளிக்கிழமை மட்டும் சிங்கிள் நோன்பு வைக்கக்கூடாது, ஒற்றை நோன்பு வைக்கக்கூடாது கேள்விப்பட்டிருப்போம். அதை வச்சுக்கிட்டு பல பேருக்கு என்ன ஒரு கேள்வி அப்படின்னா, ஹஸரத் பராஅத்துடைய நோன்பு வந்து வெள்ளிக்கிழமை வைக்கிறோமே, ஒரு நாள் வைக்கிறோமே, இது கூடாதுல கேள்விப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி பலருக்கும் பல சந்தேகங்கள் வருகிறது. நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். சும்மா நோன்பு இல்லாத காலங்களில் நான் ஒரு நியத்து பண்ணி நோன்பு வைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அதை வெள்ளிக்கிழமை சிங்கிள் நோன்பா வைக்கக்கூடாது. உதாரணத்திற்கு என் பிள்ளை எக்ஸாம் எழுத போறா, அந்த எக்ஸாம் எழுதுறதுக்காக நான் ஒரு நோன்பு வைக்கிறேன் அப்படின்னா அந்த வெள்ளிக்கிழமை மட்டும் நோன்பு வைக்கக்கூடாது. ஒன்று வியாழன் வெள்ளி அல்லது வெள்ளி சனி வைக்கணும். ஆனால் சுன்னத்தான் நோன்பு, பராத்துடைய நோன்பு, அது போன்று முஹர்ரமுடைய நோன்பு, இது போன்ற நோன்புகள் வெள்ளிக்கிழமை வந்துச்சு அப்படின்னா அந்த நாளில் தான் வைக்க வேண்டுமே தவிர நம்ம மற்ற கணக்கை போட்டு இதில் சேர்த்துடக்கூடாது. விளங்குதா உங்களுக்கு? சில பேர்கிட்ட அங்கே கவர்மெண்ட்ல கேட்போம், ஆதார் நம்பர் சொல்லுங்க அப்படின்னா ஒரு ஃபோன் நம்பர் கொடுப்பாங்க. ஏன்னா ஃபோன் நம்பர் சொல்லி சொல்லி பழக்கமாக போச்சா, ஆதார் நம்பரை கேட்டால் நம்ம காதில் என்ன உள்ளது அப்படின்னா ஃபோன் நம்பர் உள்ளது. அந்த மாதிரி இந்த வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்கக்கூடாது அப்படின்னா தனிப்பட்ட ஒரு நோன்பு வைக்கிற பொழுது வெள்ளிக்கிழமை நோன்பை மட்டும் வைக்கக்கூடாது. ஒன்று முன்னால் அல்லது பின்னால் சேர்த்து வைக்க வேண்டும். சுன்னத்தால் நோன்பு வருகிற பொழுது அது வெள்ளிக்கிழமை வந்தால் வெள்ளிக்கிழமை தான் நோன்பு வைக்கணும். அதுக்காக நம்ம எக்ஸ்ட்ரா நோன்பு வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, வச்சாலும் தப்பும் இல்லை. உதாரணத்துக்கு பார்த்தீங்களேன், இப்போ நாளைக்கு பராஅத்து நோன்பு, சில பேர் நினைச்சாங்க இன்னைக்கு நோன்பு வச்சிருக்கிறாங்க. என்ன காரணம்னா, வியாழக்கிழமை வார வாரம் நோன்பு வைப்பது சுன்னத்துன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஏன்னா வியாழக்கிழமை மனிதனுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படுகிறது. எனவே என் அமல் உயர்த்தப்படுகிற பொழுது நான் நோன்பாளியாக இருக்க விரும்புகிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னதுனால வியாழனும் வெள்ளி வைக்கிறாங்க. இதுவும் தப்பு இல்லை. சில பேர் நினைச்சிருக்காங்கன்னா நேற்று நோன்பு பிடிச்சிருக்கிறாங்க. ஏன்னா பிறை 13, 14, 15 ஐயாமுல் பீல் என்று சொல்வார்கள். இந்த 3 நாட்கள் நோன்பு வைப்பது சுன்னத்தான காரியம். அப்ப இந்த 3 நோன்பு வச்சிருக்கிறாங்க. இந்த 3 நோன்பு வச்சவங்களுக்கு ஒரு கல்லில் பழமாங்கா. என்ன அப்படின்னா, மாசத்துல 3 நோன்பு வச்ச நன்மையும் கிடைச்சிருச்சா, வாரத்துல வேலைக்கிழமை சுன்னத்தான் நோன்பு அதுவும் கிடைச்சிருச்சா, இப்போ பராத்துடைய நோன்பு கிடைச்சிருது. இப்போ ஒரு கல்லில் பழமாங்கா அடிச்ச பல மூமின்கள் பல பேர் உண்டு. சிலருக்கு முடியல அப்படிங்கிற பட்சத்தில் அந்த வெள்ளிக்கிழமை பராத்து நோன்பு வைக்கிறது சுன்னத்து. அது பராத்துடைய நோன்பும் ஃபர்ல் அல்ல. முடிந்த வரைக்கும் நாம் சுன்னத்தா நோன்புகள் வைக்கணும். ஏன்னா அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு மறுமையில் நம்முடைய ஃபர்ல எடுத்து பார்ப்பான். ஃபர்ல எப்படி செஞ்சிருக்கான் அப்படின்னு. ஃபர்ல ஏதாவது ஓட்டை இருந்துச்சு அப்படின்னா, குறை இருந்துச்சு அப்படின்னா சுன்னத்தான வணக்கத்தை எடுப்பான் அப்படின்னு ஹதீஸ்ல வருது. இப்போ சுன்னத்தான அமல்களை எடுத்து ஃபர்ல இருக்கக்கூடிய ஏற்பட்டிருக்கிற குறைகளை அடைத்து மனுஷனுக்கு முழு நன்மை கொடுக்கணும்னு அல்லாஹ் ஆசைப்படுறான். அந்த விதத்தில் பார்க்கிற பொழுது ஃபர்லான நோன்புகள் ஏதாவது குறைபாடு இருந்தால் இந்த சுன்னத்தான நோன்புகளை நன்மைகளை தான் அல்லாஹ் சரி செய்யலாம். எனவே நான் சுன்னத்து தானே அப்படின்னு விட்டுறக்கூடாது. முடிந்த வரைக்கும் சுன்னத்தை பேண வேண்டும். ஏன்னு சொன்னால் சுன்னத்துக்கு அவ்வளவு மவுசு இருக்குது. அதனால நம்ம பராத்து நோன்பு சுன்னத்து தானே அப்படின்னு விட்டுறக்கூடாது. அதுக்காக சுன்னத்து பிடிக்கலாம், என்னப்பா பராத்து நோன்புல போய் சுன்னத்து வைக்க நோன்பு வைக்காம இருக்கிற அப்படின்னு ஏளனமா பேசிடவும் கூடாது. சுன்னத்தான நோன்பை பிடித்தோம் என்று சொன்னால் நபியின் நேசத்தை பெறலாம், இறை நேசத்தையும் பெறலாம். எனவே அருமையான மக்களே, பராத்துடைய இரவு இந்த வருஷம் வெள்ளி இன்னைக்கு நைட்டு வர்றதுனால வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்கிறோம். வெள்ளிக்கிழமை மட்டும் வச்சா போதுமானது அப்படிங்கிறத மட்டும் விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்போ சில பேர் நினைக்கிறாங்கன்னா, அது வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்கிறது ஒரு மாதிரியா இருக்குதே, சனிக்கிழமை சேர்த்து பிடிக்கலாமா அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. ரசூலுல்லாஹி தெளிவாக சொல்லிட்டாங்க, நீங்க ஷாபான் 15க்கு பிறகு நோன்பு வைக்க வேண்டாம் என்று ரசூலுல்லாஹி சொல்லியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, நீங்க நம்ம ஷாபான் 15க்கு பிறகு நோன்பு வச்சுன்னு வச்சுக்க, ரம்ஜான் வரைக்கும் வச்சுன்னு வச்சுங்களேன், ஒருவேளை உடம்பு பழகினமாய் ரமலான் நோன்பு பிடிக்க முடியாம போச்சு அப்படின்னா சுன்னத்தை ஃபாலோ பண்ணிட்டு ஃபர்தை விட்ட கதையா போயிடும். எப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு ஆள் வேட்டி கட்டுறார், இது ஃபர்து. ஒரு ஆள் தக்பீர் கட்டும் பொழுது என்னங்க தலப்பா கட்டலையா, சுன்னத்தை கட்டலாம் உடனே வேட்டியாவது தலப்பா கட்டினா எப்படி இருக்கும், அந்த கதையா போயிடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நாம ஷஅபான் 15க்கு பிறகு நோன்பு வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ரமலான்ல பாதிச்சிடக்கூடாதுங்கிறதுனால. அல்ல இல்லை, நான் வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் வைப்பேன் அப்படின்னா வச்சால் நன்மை கிடைக்கும், மாற்று கருத்தும் இல்லை. அதனால மார்க்க விஷயத்தில் நம்ம குழப்பிக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அதிலும் குறிப்பாக இன்றைக்கு கொள்கை குழப்பவாதிகள் நிறைய பேர் ஆகிட்டாங்க. ஏன்னா இந்த சமுதாயத்தை கொள்கை விஷயத்தில் புகுத்தி இன்றைக்கு அண்ணன் தம்பிக்கு மத்தியில் பிரிவினை ஏற்படுத்தி, தாய் தந்தைக்கு மத்தியில் பிரிவினை ஏற்படுத்தி, இஸ்லாமிய சமூகத்தில் பிரிவினை ஏற்படுத்தி, எந்த அளவுக்குன்னா இந்த கொள்கைக்காரன் அந்த கொள்கைக்காரன் சலாம் சொல்றது இல்லை, அந்த கொள்கைக்காரன் இந்த கொள்கைக்காரன் சலாம் சொல்றதில்லை என்கிற அளவிற்கு எந்த அளவுக்கு என்று சொன்னால், மாற்று மத சகோதரி சொல்கிறார்கள், உங்களுக்குள்ளேயே இப்படி இருக்கீங்களாயா அப்படின்னு கேவலமா கேட்கிற அளவுக்கு இன்னைக்கு சாதாரண ஒரு மார்க்க விஷயத்தை கொண்டு வந்து இன்றைக்கு நமக்கு மத்தியிலே பிரிவினை அதிகப்படுத்தி விட்டார். எனவே அந்த பிரிவினைவாதிகளுடைய பேச்சை நாம் கேட்காமல் நம் முன்னோர்கள் எதை நமக்கு வாழையடி வாழையாக செய்து வந்தார்களோ, சொல்லித் தந்தார்களோ அதை நாம் செயல்படுத்த வேண்டுமே தவிர, அதை விட்டுவிட்டு நவீனவாதிகள் குழப்பவாதிகளுடைய பசப்பு வார்த்தைகளுக்கு நாம் மயங்கி விடாமல் நாம் சத்தியத்தில் நிலைத்திருக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு சத்தியத்தை என்றென்றும் நிலைத்து நிறுத்தக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.